எல்லாருக்கும் இனி காலை வணக்கம்ங்க. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பைப் லைன் எடுத்துகிட்டு இவ்வளோ தூரம் பைப் லைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் பறிச்சோம்னா பைப் லைன் படிக்கிற வேலையே முடிஞ்சிச்சுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தோட வேர் இங்கே பாருங்களேன், எல்லாமே தென்னை மரத்து வேர். இடம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது, மலை ஏறும் இரம்பின் கால்கள் இலை மிதித்து உடையாது, மனதோடு காதல் வந்தால் மனிதா தடையேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வேலை தானேங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கிட்ட எடுத்துகிட்டு நம்ம அந்த சைடு வயலுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் போய் பைப்பில் இருந்தால் குழி எடுக்கணுங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குழி ஜம்முன்னு ஜேசிபியில் எடுத்து வச்சுருக்குதுங்க. அது அது மேலே தேவையில்லைன்னா அந்த காலம் மாட்டம் எடுத்தோம்னா நாலு நாளைக்கு எடுக்கணுங்க.
இப்படியே எடுத்துக்கிட்டே தாங்க போகணும் பைப் லைனுக்கு. ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம்ங்க. Thank you thank you. வணக்கம்ங்க வில்லேஜ் ட்ராவலர் ப்ரோ, வணக்கம். கொஞ்ச நாளாக லைவ் போட முடியலைங்க, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் திரும்ப ஆரம்பிச்சிருக்கேன். ஃபுல்லாக பைப் லைன் தானுங்க, எல்லாம் ஜேசிபி எடுத்து வச்சுருக்குது. இது பார்த்தீங்கன்னா பைப் லைன் பைப்பெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செமந்து இது எடுத்துட்டோன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா பைப் லைன் ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ஆரம்பிச்சிட்டுருக்காங்க. Thank you தேங்க்யூங்க thank you. என்ன ஃபோன் கரெக்டாக வைக்கிறதுக்கு ஒரு பொசிஷன் கிடைக்க மாட்டேங்குதுங்க.
Thank you. ஆமாங்க, ஹார்ட் ஒர்க் தான். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? எப்படி போயிட்டுருக்கு? எல்லாம் எப்படி போகுது? நல்லா போயிட்டுருக்குங்களா? இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்படியே ஒர்க் பண்ண பண்ண அவங்க பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிட்டே வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி கல்லுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் எடுத்து போட்டால் தான் கரெக்டாக பைப் உட்காரும். அந்த மாதிரி அங்கேருந்து எடுத்துதுங்க. இது எடுக்காத தனியாக தெரியுது ஃபுல்லாக கல்லுக்கு. இந்த கல்லுக்கு மேலே பைப் வச்சோம்னா என்ன ஆகும்னா தண்ணி லோட் ஆகும்போது உடஞ்சி போயிடும். அதனால் இது ஃபுல்லாக தான் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணணும். அப்புறம் ஏதாவது சாப்பிட்டாச்சுங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்குங்க?
அப்புறம் நம்ம ஒர்க்கெல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ப்ரோ எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு லைஃப் எல்லாம் சிறப்பாக போகுதுங்களா? பாருங்கள், ஃபுல்லாக செமையாக எடுக்கணும் பார்த்தீங்கன்னா நல்லா எடுக்கணும் ஃபுல்லாக. அப்போத்தேன் அப்பா தெரியுதுங்களா பைப் லைன்ஸ். கால் வேறு வருது. ஹலோ இருக்கிறேன்
ஏன் ஆஹா, எடுத்தாங்க முந்தானேத்து பத்தலையா?
நான் ஒரு நிறவானுமல்ல நிறவிட்டு இருக்கிற வடிவோ நடுவில் மட்டம் அடிச்சுட்டு இருக்கிறேன்.
மட்டம் அடிச்சிட்டு இருக்கிறியா?
ம் ஏன்
போட்டா
ஆ ஏன் அட கீழே மட்டம் அடிக்க வேண்டாம் பைப் வைக்கிறதுக்கு.
அட வைக்கிறதுக்கா?
ம்
அம்மா
ம் ஆமாம், அவங்க பயிர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
அம்மா
பனைக்கட்டை பனைக்கட்டை.
ஆஹா. போறாமா?
ம் ம்
என்ன நீ கோயம்புத்தூர்?
நான் நாளைக்கு இதை ஏன் விடுவேன்
ஏன் இன்னைக்கு போலியா? இன்னைக்கு போறேன்.
போகணதான் கிழக்கு சித்தப்பா அந்த படுதாவுகளை கொஞ்சம் ஓவர் சொல்லிட்டு விட சொன்னார் சித்தி அவங்களுக்கு.
கிழக்குங்க சாலை போறியா அங்க?
ம் ம் ம்
சரி சரி,
ஏன் வடிவே?
கேட்டதான்
சரி சரி சரி.
நான் போறேன், அதான் கேட்டேன்.
நீ போறியா?
ஆ
அப்படியா? சரி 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 நான் கூப்பிட்றேன் போகிற கொஞ்ச நேரம் பொறு.
ம். அம்மாவுக்கு இன்னைக்கு என்ன வேலை?
ஆ
அம்மாவுக்கு இன்னைக்கு என்ன வேலை?
பயிர் இருக்கிற வேலை தான்.
அஞ்சு கொண்டு வந்து சொல்லிட்டேன்.
அப்புறம் இந்த வேலைக்கு தான். சரி பாரு வடிவே, நான் ஒரு முடிச்சுட்டு கூப்பிட்றேன். ஒரு பத்து நிமிஷம் பொறு கூப்பிட்றேன்.
ஆ.
சரி.
போய் போய் போய். ம். ஒரு ஆள் பார்த்து. ம். ஒன்று போதும். ம்.
கீழே தெரியுது. கொஞ்சம் மண்ணை போட்டுருக்கு.
ஆ சரி.
அது ஒரு தூக்கி போடு.
இந்த லாஸ்ட் இந்த மட்டும் போடணும் இல்லை அவ்வளோ கொஞ்சம் தூரத்துக்கு போடணுங்களா?
இந்த இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் இழுத்து வச்சேன் அது வரைக்கும்.
ஆ சரி.
போடு போடு போடு.
சரி.
கீழே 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 வச்சு இழுக்கணும்.
ஆ சரி.
கீழே வச்சு போ. நீ நீ போ.
அது உள்ளே ஓடுறதுக்கு முன்னாடி
இல்லை அப்படி இல்லை, இப்படி இழுத்துல. ஆ போ, மண்ணை போட்டு.
போதுங்களா?
ஆ போ. ஏன்னா ஓட்ட ஓட்ட வர சாயாமல் இருக்காது சார்.
சரி சரி. சாப்பிடுங்க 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 விக்னேஷ் ப்ரோ. கொடுத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல, கொடுக்காம சாப்பிட்றீங்களே. அதை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இதை மேலே வச்சு இங்கே ஒரு இது மாதிரி வைப்பாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துடுறதுக்கு ரொம்ப லோடாக வச்சுன்னா பைப் லைன் ஃபிட்டிங்ஸ் போட்டு போயிட்டுருக்காங்க. காட்டுறேன் பாருங்க.
ஏன் டீயா தண்ணி என்னப்பா? ம் உள்ளுக்குள்ள போட்டாச்சு, உள்ளுக்குள்ள போட்டாச்சு. பய பண்ணி மண்ணு போட்டு.
ஜாயிண்டியாக போட்டு போயிட்டாரு.
ஆ ம்
ஜாயின் போட்டு பைப் அன்றைக்கி எடுத்தப்போ ரெண்டு பைப் சேர்த்து போட சொல்லியா?
ம் ம்
அது சொன்ன அளவுக்கு அதை எடுத்தியா? அவர் அந்த கிணத்துலேருந்து எடுக்கிறதுக்குள்ள ரெண்டு பைப் சேர்த்து எடுக்கிறதில்ல, ரெண்டு பைப்பு.
அது சேர்த்து அதே கொட்டேஷன் போட்டதாச்சு.
ம்
ம் எல்லாம் சேர்த்து கொட்டேஷனே போட்டுருக்கு. நீங்கள் வியாபாரம் தான் பாருங்க, முடிஞ்சதாச்சு, முடிஞ்சாச்சு.
ம் ம் சரி, போனால் பத்து பக்கம் இல்லையா? ஜாயின் போட்டு இடையில ஒரு பக்கம் நின்று கொஞ்சம் மட்டும் தண்ணி குத்தாடி போய் எடுத்துவிடு.
ம் ம்
ஒரு ஒட்டி தான் கிணத்து கட்ட அங்கே தக்காள ரெண்டரை இன்ச் பைப்பில் நட்டமாக வச்சுக்க வேண்டியதானே.
எங்கே? ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டரை இன்ச்சு ஆகுது.
இங்கே மூணு இன்ச்சே நெட்டிக்க வேண்டியதானே.
ம்
ஆ மூணு இன்ச்சு நிறுத்தி லெவல் கட்டக்க வாய்க்கால் விடணும்னா கூட அப்படியே ஒரு பெண்டை போட்டு விட்டுக்கலாம், தெற்கு படக்கு வேணும்.
சரி, அவருக்கு ஏடுகளை எப்படி விடணும்? ஆ அவருக்கு தாங்க இப்போ ஐடியா தெரியும்.
சரி, மடப்பண்ண நான் அதுக்கு போய் அது எடுத்துட்டு மடப்பண்ண இது வந்து பாரு.
ம்
சும்மா அப்படியே லெவல் இதே மாதிரி குடி மாதிரி தெரியுது.
பாறைகள் எல்லாமே பாறை கட்டுங்க, சின்ன சின்ன பாறை கட்டுக்குப்பா. அவ்வளோதாங்கப்பா போகுது. என்ன பண்ணுறது?
அந்த பாறை கட்டுக்கிற என்ன பண்ணாலும் சாக்கு ஒன்று கொண்டாந்து பழைய சாக்கு அடிச்சு அடிச்சு அடியில் பிடிச்சி வைக்கிறேன்.
ம் ம்
சரி, நீ பிடிச்சி போட்டு.
ம் சரி, ஓசை போய் போட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஓசுமே சுற்றுறாங்க. அப்பா
மரத்தை அளவு வச்சுக்கோங்க. நம்ம ஒன்றும் எக்ஸ்ட்ரா நம்ம மரத்தை
இந்த இந்த மரம் இந்த இந்த மரம் இந்த லைன் செட் ஆகுது.
இந்த நாலு கூட போட்டு
கட்டதில்லாம ஐயோ மரத்து தானே சரி ஒன்று போதும் அது வரைக்கும் தர்றதுங்களா?
அது வரைக்கும் இருந்தது எல்லாம் அந்த நேரம் இல்லாமல் பைப் போட்டு விட்டுருது.
இல்லை கிழ கண்ணு போடுவோங்க. அது கிழவோட கிழவோடு புல்லை இழுத்து விட்ருங்க.
அது கிளவுக்கு அந்த அந்த
சரி
அந்த மரத்து நேரம் மட்டும் தான்
மரத்தளவுக்கே எடுத்து விட்டுரு.
முதல்ல மரத்துக்கு அக்யூரேட்டாக போதுமாம்மா, வச்சா வேண்டான்ட்டு
நம்ம எதுக்கு மரத்துக்கு அளவுக்கு தான் இப்போ ரவுண்டு கட்டுறது.
ம் ஆரத்து கிழவா இருந்தால் போதும்.
எக்ஸ்ட்ரா எதுக்கு யோசிக்க வேண்டாம், வேஸ்ட்டு.
அடைச்சி விடு ஜீவாதையும்.
ம் சரி, போ போ போ, அந்த அளவுக்கு
சரி சரி
எக்ஸ்ட்ரா வேண்டாம். நம்ம நம்ம ஏன் வேஸ்ட் எல்லாம் போடுவோம்? மரத்துக்கு ரவுண்டு கட்டுவோம். ரவுண்டு இருந்தால் போதுங்க. இது மேலே எடுத்து போடணும், எட்டாவது கீழே இருந்து எடுத்துருவாரு.
ம்
இது அளவு போட்டு அப்படி செருவுறதால எனக்கு கீழே இருந்தே ஜாயின் போடு.
ம் ஆ தேவையில்லை. கீழே அது தண்ணி இது தண்ணி
கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் மேலே தூக்கி. சரி நீ போ சாமி, போ.
எதுக்குங்க? நான் கிளம்புறேன். நான் போய் அங்கே இருக்கிறேங்கப்பா.
நீ பாரு, மேலே பார்த்து போட்டுக்கோ.
ஒரு இது இது வரைக்கும் ஜாயிண்ட் போட்டேன்.
ஆ வேறு கேட்டு வந்து உட்காந்து நினைக்கிறேன்.
ஒரு அது அது வரைக்கும் ஜாயிண்ட் போட்டுருங்க.
நீங்கள் நீங்கள் வந்துட்டே.
ஆ சரி சரி.
அது வேறு நேற்று தெரிஞ்ச நடக்கும்.
மரமே.
ம் சரிங்க ப்ரோ.
ரெண்டு லைனுங்களா?
ஒரு மெயின் லைன் ஒன்று, இந்த லைன் ஒன்று.
நான் மறந்துருக்கீங்க. அப்படியே திருப்பு கேமராவை. ம் மறந்துடுச்சல்ல, அதே வீடியோ எடுத்துரு.
ம் ஆ
நான் பார்த்தா இங்கே ஓஸ் போட்டுருந்தாங்க, சொட்டு நீர் ஓஸு. திடீர்னு திரும்பி பார்த்தா சேரனை ரொம்ப சிரமப்படுறாரு. என்னடா பண்ணுறாரு பார்க்குறேன், மருந்து அடிச்சிட்டு இருக்காரு.
அந்த மாதிரி பேசி வீடியோ போட்டேன்.
ரொம்ப நாளாக ஆச்சு.
ஏன்
பேசி போடாத நல்லா இருக்கும்.
வாய்ஸ் நல்லா இருக்குங்க.
எப்போ பேசு
ம் ம்
அந்த சிட்டுக்குருவிக்கு போட்டிருப்பீங்களா, அது செம்மையாக இருந்தது.
ஆ இருந்துச்சுப்பா. எனக்கு எடுக்கிறேன்னு வையே, ஒரு சின்ன சின்ன அப்போ இருந்தது கரெக்டாக இருந்துச்சு.
ஏனுங்க?
இப்போ நிற்கிறது எடிட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை.
ம்
ஆ.
இது சரி அப்படி தானே அப்படி எடுத்து சும்மா ஸ்டேட்டஸ் போகிற மாதிரி போட்டு.
சரி சரி. அதான் அந்த சிட்டுக்குருவி சொல்ல வாய்ஸ் நல்லா இருந்தது.
பேசி தானே போடு.
ம்
வாய்ஸ் நல்லா இருந்தது.
ஆ சரிண்ணா.
அப்புறம் இதெல்லாம் பத்தாதா?
Hi hi hi. என்னக்கா ஏ ஜாயிண்டா? ஆ போட்டாச்சு. ஆ போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. ஹாய் சிஜிகே விவசாயி, ஹாய் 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 ஹாய். வாங்கள் வாங்கள் வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ வந்து போயிட்டுருக்கோம், அவ்வளோதான், வேலை முடிந்தது.